Siragadikka Aasai சீரியல்ல அடுத்த ஒரு எபிசோடில் நம்ம ரோகிணி இருந்துட்டு கொஞ்சம் கூட பயப்படாமல் நம்ம வித்யா கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. நீ என்ன விட்டா ஓவராக பேசிகிட்டே இருக்க, நீ ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு பொய் சொல்லுவ, உம், நீ என்னென்ன பொய் சொல்லியிருக்கியோ எல்லாத்தையும் நான் ஞாபகம் வச்சுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்கவும், அதுக்கு அடுத்ததாக ரோகிணி இருந்துட்டு நீ ரொம்ப தப்பாக பேசுகிற, இது என் வாழ்க்கை சம்மந்தப்பட்டது, போதும் நிறுத்து, நீ மட்டும்தான் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கியா, வாழ்கிறவங்க எத்தனையோ பேர் சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டுருக்காங்க, அப்போ இருந்து சொல்லிகிட்டே இருக்கேன் உண்மையை சொல்லு, நேர்மையாக இருன்னு, ஆனால் நீ என்னடனா அடுக்கடுக்காக பொய்யை சொல்கிற, அதுக்கு துணையாக என்ன வேற நிற்க வைக்கிற, நீ செய்கிறது பாவம்னா அதில் பங்கு போடுறதுக்கு என்னையும் கூப்பிடுறியா நீ, இதுக்கு மேலெல்லாம் உனக்கா உனக்காக என்னால் எந்த பொய்யும் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி வித்யா வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ரோகிணி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. வித்யா நீ ரொம்ப தப்பு பண்ணுற, நான் தப்பு பண்ணுறேன்னா இல்லை நீ தப்பு பண்ணுறியா, முத்து வந்து இப்போ உன்னை பற்றி கேட்டால் கூட நான் சொல்லிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே ரோகிணி இருந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா, அப்படின்னா என் வாழ்க்கை உனக்கு முக்கியம் இல்லை, நீ மட்டும்தான் உன்னோட வாழ்க்கையை பற்றி பார்க்குற, ஒரு நாளாவது என்னோட வாழ்க்கையை பற்றி நீ யோசிச்சிருக்கியா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் மீனா இருந்துட்டு நீங்கள் சொல்கிறதாங்க சரி, எனக்கும் வித்யா மேலே அடிக்கடிக்கு சந்தேகம் வந்துக்கிட்டு தான் இருக்குது, ரோகிணியை பற்றி ஒவ்வொரு தடவையும் கேட்டால் ஒவ்வொரு மாதிரியாக பதில் சொல்கிறாங்க, நீங்கள் பேசாமல் வித்யா கிட்டே விசாரிங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. அதோட இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்காங்க.